Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், ரைட். லக்னோ வர்சஸ் டெல்லி கேபிட்டல் நாளைக்கு மேட்ச், அதை பற்றி நான் ப்ரிவியூ பேசலாமா? எஸ். ஹரிஹரன், இது ஸ்பெஷலி உங்களுக்காக தான். இதுக்கு வியூஸ் அவ்வளோ போகாதுன்னு எனக்கு தெரியும். பட் நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணதுனால உங்களுக்காக அந்த வீடியோ போடுறேன். நிறைய ஒர்க் லோட் போட வேண்டியிருக்கு, அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை இல்லையா? இதனால் நம்ம நிறைய வீடியோஸ் போட முடியாது. இப்போ ஃபுட்பால் வேறு பேசிகிட்டு இருக்கோம். ஹரிஹரன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேன்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும் நிறைய வீடியோ போடுறதுக்கு, எல்லா வீடியோ போடுறதுக்கு. அண்ட் மும்பை அண்ட் சிஎஸ்கே மட்டும் தான் பேசுவீங்களான்னு கேட்டிங்க. அப்படி இல்லை, நிறைய பேசியிருக்கேன். இதில் நீங்கள் தேடி பாருங்களேன், நிறைய மேட்சஸ்லாம் இன்னும் ரிமார்க்கபிள் பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் அந்த மேட்செல்லாம் பேசியிருக்கோம். எனிவே, நெவர்தலெஸ் நாளைக்கு மேட்ச் இருக்குது, லக்னோ சூப்பர் ஜெயண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ். இந்த வாரம் ஃபுல்லாகவே என்றைக்கே இருக்கேன் Mumbai versus RCB, Rohit versus Kohli. And இதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சிஎஸ்கே வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ், நிறையா இருக்குது முக்கியமான மேட்சஸ்லாம். ரைட், இந்த மேட்சை பற்றி என்ன சொல்ல வர அப்படிறீங்களா? ஹோம் மேட்ச் லக்னோவுக்கு. அவங்க இது வரைக்கும் 4 விளையாண்டாங்க, 3 வின்னு 1 லாஸ் தான். தேர்ட் ரேங்க்ல இருக்காங்க. டெல்லி கேபிட்டல் சுத்தம், 4 தோல்வி 1 வின்னு, 5 மேட்ச் விளையாடி 4 தோத்துட்டு கடைசியில் இருக்காங்க. கபடியில் எப்படி தெலுங்கு டைட்டன்ஸ் அந்த மாதிரி. அண்ட் எல்லா டீமும் ஒரு ஒரு மேட்ச் தோற்றுருக்காங்க இது வரைக்கும். அப்படின்னா என்ன? That means anybody can beat anyone on the given day. Instinct, decision, captaincy skill ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்பெஷலி T20யில். ஒன் டேலையானும் நீங்கள் வாட்டர் பிரேக்கு நடுவில் க்ளவுஸை கொடுத்து போய் சொல்லிட்டு வரலாம். இப்போலாம் என் டைம் நீங்கள் 20 ஓவர் போடலன்னா கடைசி ஓவரில் 4 ஃபீல்டர் தான் பவுண்டரியில் நிற்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆட்டனால captain decision very very important. KL Rahul is a very good captain. Recent நிறைய கேப்டன்சி பண்ணியிருக்காரு இந்தியாவுக்கும். பட் ரிஷப் பந்த் 1.5 வருஷமாக அவர் விளையாடலை தெரியும். அன்ஃபார்ச்சுனேட் இன்ஜுரிக்கு அப்புறம் இப்போ தான் வராரு. 1.5 வருஷத்தில் கிரிக்கெட்டே நிறைய மாறிடுச்சு, அதே மாதிரி இல்லை. ஸோ அதனால் அவரோட கேப்டன்சியும் அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட கேப்டன்சி ஸ்கில்லும் கொஞ்சம் தடுமாறுது. திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இல்லை. யார்கிட்ட போய் கேட்க? டேவிட் வார்னர் தான் போய் கேட்கணும். அவரே நவுத்தி விட்டாங்க ஆஸ்திரேலியாலேருந்து கேப்டன்சிலேருந்து. வேற ருத்ராஜ் கைக்வாட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோனி கிட்ட always he can check, Gill can check with Kane Williamson, Hardik Pandya can check with Rohit Sharma. இவருக்கு அந்த லக்ஸுரி இல்லை, அது ஒன்று. அண்ட் மோர் ஓவர் இவங்க கோச்ச பாண்டிங், அவரே ஓல்டு ஸ்கூல்லேருந்து வந்தவர் தான், தாட்டு 90s cricket விளையாடுறவர் தான். ஸோ இதெல்லாம் ஒன்று சம் ஆஃப் the reason ஏன் அவங்க நான் 5ல் 4 தோத்தாங்கன்றதுக்கு. David Warner, Tristan Stubbs, Jhye Richardson, Anrich Nortje, அந்த 4 ஓவர்ஸி தான் வச்சுருக்காங்க. இதனால ட்ரைஸ்டன் ஸ்டப் மட்டும்தான் ஏன்னா போன மேட்ச்சில் 25 பாலில் 71 அடிச்சாருங்க. சேஸ் பண்ண ட்ரை பண்ணி தோத்துட்டாங்க. 3 பேர் 7 சிக்ஸ் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக. அதுவும் வேற நோக்கியாவை போட்டு ரயான் பராக 26 ரன் அடிச்சார் லாஸ்ட் ஓவரில். Jhye Richardson, David Warner, I don't. அவங்க ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டே பாருங்களேன், கலீல் அகமது, இஷாந்த் சர்மா நோ, அக்சர் பட்டேல், லலித் யாதவ் நோ. கண்டிப்பாக மிச்சல் மார்ஷ் அவங்க விளையாட வச்சு ஆகணும் நாளைக்கு. பிளேம் ஏதாவது ஒரு ஓவர்சீஸ் உட்கார வச்சிருக்கேன். வேற இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்க ஏன் அவ்வளோ ஜெயிக்கிறாங்கன்னா, நான் எப்போதும் சொல்கிறதா, பவுலர்ஸ் வின் you tournament. இந்த லக்னோ மேட்ச்சில் 2 மேட்ச் விளையாடாங்க, 2 ஜெயிச்சிட்டாங்க. ஒரு மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வந்து மயங்க் யாதவ், 155 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறவர், 3 for 27 versus Punjab. பஞ்சாப்ல 21 ரனில் ஜெயிச்சாங்க லக்னோ. அண்ட் 199 அடிச்சு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன் 33 ரனில் ஜெயிச்சாங்க. அதில் யார் man of the match? Yash Thakur, 5 wicket, 5 for 30. And 163 தான் அவங்களுக்கு ஸ்கோர் பண்ணாங்க லக்னோ. அவங்கள ஆல் அவுட் பண்ணிட்டாங்க குயிக்காக. ஸோ you know that அது bowlers வின் you tournament. நான் சொல்கிறத எப்போதும். So they have very good pace attack. Yash Thakur ஆகட்டும், மயங்க் யாதவ் ஆகட்டும், அது இல்லாமல் நவீன் உல் ஹக் வர இருக்காரு. ஸ்பின்னரும் ஸ்ட்ராங் இவங்ககிட்ட. ஸ்பின்னர் ரவி பிஷ்னாய், குணால் பாண்டியா, மணிமாறன் சித்தார்த் என்ன இம்பாக்ட் பிளேயராக வராரு. அண்ட் நாலு ஓவர்சீஸும் செம்ம இவங்களுக்கு. Quinton de Kock, Nicholas Pooran, Stoinis and Naveen ul Haq. C, மூணு கீப்பர் இவங்க இருக்காங்க, Quinton de Kock, Pooran and KL ராகுல். ஸோ கேஎல் ராகுல் கொஞ்சம் சம்டைம்ஸ் மேபி இன்னொருத்தர் கீப்பிங் கொடுத்துட்டு அவர் ஃபீல்டாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அவர் ஃபிட் ஆகிற வரைக்கும் நினைக்கிறேன். ஏன்னா இன்ஜுரி அப்பப்போ ட்ரபுள் பண்ணுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியல அவரால். இன்னும் திருப்பி இன்ஜுரி ஆச்சு, இந்த வேர்ல்டு கப் வரப்போகுது ஜூனில், அதில் இடம் கிடைக்காது கண்டிப்பாக. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ரிஷப் பந்த் வந்து நிற்கிறாரு, சஞ்சு சாம்சன் நிற்கிறாரு, துருவ் ஜுரேல், ஜிதேஷ் சர்மா, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இன் கன்டென்ஷன். ஸோ அது கேஎல் ராகுல் என்ன கேட்டிங்கன்னா கீப்பிங் இவர்கிட்ட கொடுத்துடலாம், குவிட்டன் டிகாக், நிக்கோலஸ் பூரன்ட்ட. தெரியல, he may have different opinion, but captaincy skill better than Rishabh Pant. Experience நான் ஸ்டாப்பாக கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காரா ரிஷப் பந்த் நல்லா தெரியுது. He was not playing for 1.5 இயர்ஸாக. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், லீடர்ஷிப்லேயே ஆகட்டும். வெறும் கம்ப்யூட்டர்லேயே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டாட்ஸ் வச்சுலாம் மேட்ச் ஜெயிக்க முடியாது. சிஎஸ்கேவில் ஜெயிக்கணும், இன்ஸ்டிங்க்ட் டெசிஷன். பஞ்சாப் பாருங்க, அனில் கும்ப்ளேலாம் டேப்லெட்டில் லேப்டாப் வச்சு பார்த்துட்டு ஒன்று கூட ஜெயிக்கலையே, கப்பு சொல்கிறேன் அதுதான். எனிவே, என்ன சொல்கிற வர நீ அப்படிங்களா, 75% Lucknow will win tomorrow against DC. இதான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.